வணக்கம். மீனையும் மீனவனை பற்றிய தகவல்களை என் சொந்தங்களாகிய உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் நாகை மீனவன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கரையில், கடற்கரை ஓரத்தில், கடலுக்கு பக்கத்தில் கரையிலேயே கெண்டை வலை விட்றதை தான் பார்க்க போகிறோம். கெண்டை வலைனா என்ன அப்படின்னா, சிறையா மீன் நிறைய ஏரியாவில் சொல்லுவாங்க. அந்த சிறையா மீனை பிடிக்கிறதுக்கு தனியாக ஒரு வலை செட் பண்ணி அந்த வலையை கடற்கரை ஓரத்தில் எப்படி விடுறாங்க, அந்த கெண்டை மீனை எப்படி பிடிக்கிறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம நாகை மீனவன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி இந்த கெண்டை வலை ஒவ்வொரு மீனுக்கும் ஒவ்வொரு வலை ரெடி பண்ணுவாங்க. அந்த மாதிரி கடற்கரை ஓரத்தில் உள்ள கெண்டை மீனை பிடிக்கிறதுக்கு கெண்டை வலை அப்படின்னு ஒன்று ரெடி பண்ணுவோம். இந்த கெண்டை வலையில் கெண்டை மீன் மட்டும்தான் கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக அதுதாங்க இல்லை. கெண்டை மீன் மட்டும் கிடைக்காது. இதில் வந்து பா சின்ன சின்ன பாறை மீன், இது கடற்கரை ஓரத்தில் என்னென்ன மீன்லாம் இருக்கோ எல்லாமே வரும். பிரதானமாக இதை கெண்டை மீன் பிடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறதுனால இந்த வலையை கெண்டை வலை அப்படின்னு சொல்கிறோம். இந்த வலையை இந்த மாதிரி ஒரு பாக்ஸ், மிதக்கிற பாக்ஸில் வச்சு ஒரு ஆள் எடுத்துகிட்டு போயிட்டு அதை வலையை விட்டுக்கிட்டே போவாங்க பாருங்கள். அலை அதிகமாக உள்ள டைம்லையுமே இதே மாதிரி வலையை விட்டுக்கிட்டே போவாங்க. அலை எவ்வளோ அதிகமாக இருந்தாலும். இந்த கெண்டை வலையை எதுக்காக சும்மா அதிகமாக வந்து இந்த மீனை வந்து விற்கிறதுக்கு பிடிக்கிறதுக்கு அதிகமாக யூஸ் பண்ண மாட்டாங்க. வீட்டுக்கு கறி மீன் இல்லை, அதை போய் நம்ம காசு கொடுத்து வாங்க வேண்டாம் அப்படின்னுங்கிறதுனால இவங்க வந்து இந்த கெண்டை மீனை பிடிச்சிட்டு போய் சமைச்சு சாப்பிட்றதுக்காக மேக்ஸிமம் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ நீங்கள் அங்கே வர்ற ஒவ்வொரு அலையும் பார்த்தீங்களா, அந்த அலையை தாண்டி அந்த வலையை ஒழுங்காக இழுத்துட்டு போய் அந்த வலையை கடலில் இறக்கிக்கிட்டே போவாங்க. இதுதாங்க கடலில் இந்த கெண்டை வலை விடுற மெத்தடு. இந்த கெண்டை வலை நிறைய ஊரில் ரொம்ப ஸ்பெஷலாக தொடர்ந்து கூட பார்க்குறவங்கலாம் இருக்காங்க. கறிக்கு மட்டும், வீட்டுக்கு கறிக்கு மட்டும் பிடிக்கிறவங்களும் இருக்காங்க. இந்த மாதிரி வலையை அந்த பாக்ஸில் இருந்து இறக்கி முடித்ததுக்கு பிறகு அப்படியே அந்த பாக்ஸ், வெறும் பாக்ஸ், எம்டி பாக்ஸை மட்டும் எடுத்துக்கிட்டு கரை வந்து சேருவாங்க. அவங்க எப்படி வர்றாங்க அப்படின்னுங்கிறத இந்த வீடியோ நீங்கள் பாருங்கள்.
வருமா இதெல்லாம்?
அண்ணா வரண்ணா கண்டிப்பாக.
நீங்களே நிறைய பார்க்கலாம்.
ஆ ஆ சந்தோஷம்.
இந்த மாதிரி அந்த வலையை கடலில் விட்டு வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி நின்று அந்த வலை எந்த சைடு, அதாவது கடலோட காற்றுக்கும் கடலோட நீரோட்டத்துக்கும் அந்த அந்த வலை வந்து பொறுமையாக அலைஞ்சு போகுங்க. அதுக்கு தகுந்தால் மாதிரி அதில் அந்த வலையிலேருந்து வர்ற கயிறை கையில் பிடிச்சிக்கிட்டு அந்த வலை எந்த அளவுக்கு அலைஞ்சு போகுதோ அது பின்னாடியே கொஞ்சம் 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 கொஞ்சமாக போயிட்டு அப்படியே போய்கிட்டே இருப்பாங்க.
தலை அப்படி திரும்பி தான் மீன் எடுக்கிறது.
இது வந்து அலையை விட்டு வர்ற வலை.
மீன் அதுதான் கெண்டை அதுதான்.
அதாவது அலைய போகிறதுனா உங்களுக்கு என்ன சொல்கிறதுனா, வலை வந்து நவுந்துக்கிட்டே வரும். அந்த நவுந்து போகிறதுக்கு தகுந்தாப்புல நம்மளும் நவுந்து போய்கிட்டே இருப்பாங்க. அப்படி போகும்போது பெரிய பெரிய மீன் மாட்டுனுச்சு அப்படின்னா, கெண்டை மீன் மாட்டுனுச்சு அப்படின்னா மேலே வந்து நம்மளுக்கு தெரியும். அந்த கட்டை வந்து இழுக்கிறதோ இல்லை வலையில் வந்து அந்த சிலுப்புறதோ எல்லாமே தெரியும். அப்படி இருக்கும்போது திடீர்னு அப்படி நீஞ்சி போய் அந்த மீனை பிடிச்சி தனியாக பேர்த்து எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. அப்படி எதுவும் மாட்டாத பட்சத்தில் வலையில் வந்து சின்ன சின்ன மீன் தான் வந்திருக்கு அப்படின்னா அதை அப்படியே வலையை போட்டு கொஞ்சம் நேரம் கழித்து வலையை வந்து இழுப்பாங்க.
எல்லாம் போன பாடு வந்த மாதிரி போல மீன்.
இப்போ இழுக்கும் போது என்னென்ன மீன்லாம் வருது அப்படின்னுங்கிறத அப்படியே நீங்கள் வீடியோ தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க.
ஆ ஆ ஆ நான் பார்த்துட்டேன். அவன் தலைய வச்சுட்டு ஓடிட்டான்.
இந்த இடத்துல தான் வந்துச்சு. ஆனால்
நடக்கு நடக்கு பாறை காணா.
உன்னை கெண்டே காணா.
பாறை
எல்லாத்திலும் தெளிஞ்ச கிடக்கா. தான் ஆறு. ஆ அப்படியே இழுத்துரு இழுத்து கறிப்ப கறிய கறி.
மீன் அந்த மீன் பெருசாக இருக்கு.
விடு விடு விடு.
ஆ நெஞ்சோட நெஞ்சோட வச்சு பிடிங்கண்ணா. அது சின்ன மீன். மீன் பாஞ்சிச்சுன்னா ஏதாவது ஒரு மீன் வராமல் இருக்கு.
ஓரம் தான் நல்லா வரும்.
ம்
ஆனால் பனியாமே கஷ்டமாக இருக்கும்.
ஆ பத்து ரூபா.
மீன் வத்தத்தில் தான் ஒன்றுங்களா?
ஆமாம், மீன் பாயுது, மீனை கடக்காமல் பாயுது. இந்த மாதிரி வலையில் மீன் வந்து ஒவ்வொரு மீனாக இப்போ நம்ம இவங்களுக்கு வந்து இந்த ஒரு பாட்டில் ரெண்டு மீன் வந்திருக்குங்க. இந்த ரெண்டு மீனும் ஒரு வீட்டுக்கு கறி மீன் போதுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக தாராளமாக போதும். ரொம்ப பெரிய குடும்பம் இல்லாமல் நார்மலாக இருக்கிற குடும்பத்துக்கு இந்த ரெண்டு மீனே போதுங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் சின்ன சின்ன மீன்கள்லாம் நம்மளுக்கு ஓரளவு கிடச்சிருக்கு. இந்த மீனையுமே அவங்க வந்து எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்து கறி மீனுக்கு எடுத்துகிட்டு போகும்போது ரெண்டு பேருக்குமே தாராளமாக, ஏன்னா வந்து இந்த ஒரு பாடு மட்டும் அவங்க விடலைங்க, ரெண்டு பாடு விட்டாங்க. ரெண்டு பாடு விட்டதில் மொத்தம் அவங்களுக்கு வந்து மூணு மீனும் மூணு பெரிய மீனும் மற்ற சின்ன சின்ன மீனுங்கள்லாம் நிறைய கிடச்சிருக்கு. அது அவங்களுக்கு போதுமானதாக இருக்கும், கண்டிப்பாக இருக்குங்க.
இதில் நிறைய பேர் சொல்லுவாங்கண்ணா சிறையான் கெண்டை.
குடிக்கிறது மாமா தூக்கி தானே.
பாவம்.
ஒரு மூணு நாள் வந்தாலும்
ஆ சொல்லுங்க.
கண்ணு ஒருத்தங்கெல்லாம் மாட்டேன்னா நொறுக்கு ஒரு எடுத்துருமா என்ன?
அவ்வளோதாங்க. எல்லாத்தையுமே முடிச்சுட்டு அவங்க பிடிச்ச மீனையெல்லாம் கையில் எடுத்துக்கிட்டு அப்படியே அவங்க வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. இந்த மாதிரி மெத்தட் வந்து புதுசாக யார் யாருக்கெல்லாம் புதுசாக இந்த விஷயத்தை பார்க்குறீங்க, நாங்கள் கரிமீனுக்கு இல்லை அப்படின்னா என்ன பண்ணுவோம் அப்படின்னுங்கிறத இந்த வீடியோவில் ரொம்ப தெளிவாகவே பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ, இந்த மீன் பிடிச்ச விதம், இந்த கரையில் கெண்டை வலை விட்ட விதம் யார் யாருக்கெல்லாம் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னுங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. நம்ம நாகை மீனவன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி நல்ல நல்ல வீடியோஸு நம்ம நீங்கள் வந்து பார்க்கலாம் கண்டிப்பாக வந்து. இப்போ இவ்வளோ மீன் வந்து இவங்க பிடிச்சிருக்காங்க. இதை அப்படியே ரெண்டு பேர் ரெண்டு வீட்டுக்குமே பிரித்து எடுத்துக்கிட்டு அப்படியே சந்தோஷமாக மனசுக்கு மனசுக்கு சந்தோஷமாக அவங்க வீட்டுக்கு நடக்கிறாங்க. நம்மளும் வாங்க போகலாம். கண்டிப்பாக அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்க முடியும். உங்களிருந்து விடைபெறுவது நாகை மீனவன்.